வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு வெண்டைக்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த வெண்டைக்காயை வதக்கிக்கிறணும். வெண்டைக்காய் வதங்கிடுச்சு. பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறலாம். மஞ்சத்தூள் ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறலாம். இப்போ இதை மாற்றி வச்சுட்டு தாளிச்சுக்கிறணும். இன்னொரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து தாளிச்சுக்கிறணும். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வதக்கி வச்ச வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். அப்பப்போ லேசாக கிண்டி விட்டுக்கரலாம். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.